தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
முதலில் தூய ஆவியாரின் அருள் கொடைகளை கேட்டு ஜெபிப்போம்.
தூய ஆவியே எழுந்தருள்வீர். வானினின்று உமது பேரொளியின் அருட்சுடர் எம் மீது அனுப்பிடுவீர். எளியவர் தந்தாய் வந்தருள்வீர். நன்கொடை வள்ளலே வந்தருள்வீர். இதய ஒளியே வந்தருள்வீர். உன்னத ஆறுதலானவரே, ஆன்ம இனிய விருந்தினரே, இனிய தன்மையும் தருபவரே, உழைப்பில் களைப்பை தீர்ப்பவரே, வெம்மை தணிக்கும் குளிர் நிழலே, அழுகையில் ஆறுதலானவரே, உன்னத பேரின்ப ஒளியே, உம்மை விசுவசிப்பருடைய நெஞ்சின் ஆழம் நிரப்பிடுவீர். உமது அருள் ஆற்றல் இல்லாமல் மனிதரில் ஒன்றுமில்லை. நல்லது அவனில் ஏதும் இல்லை. மாசு கொண்டதை கழுவிடுவீர். வறட்சியுட்டதை நனைத்திடுவீர். காயப்பட்டதை ஆற்றிடுவீர். வணங்காதிருப்பதை வளைத்திடுவீர். குளிரானதை குளிர் போக்கிடுவீர். தவறி போனதை ஆண்டருள்வீர். இறைவா, உம்மை விசுவசித்து உம்மை நம்பும் அடியாருக்கு கொடைகள் ஏழும் ஈந்திடுவீர். புண்ணிய பலன்களை வழங்கிடுவீர். இறுதியில் மீட்பும் ஈந்திடுவீர். அழிவில்லா இன்பம் அருள்வீரே. ஆமேன்.
அற்புத குழந்தை இயேசுவே,
அடியோர் மேல் இரக்கமாயிரும்.
அற்புத குழந்தை இயேசுவே,
அடியோர் மேல் இரக்கமாயிரும்.
அற்புத குழந்தை இயேசுவே,
அடியோர் மேல் இரக்கமாயிரும்.
தொடக்க ஜெபம்.
அற்புத குழந்தை இயேசுவே, எங்களை ஆசீர்வதித்து வரவேற்க கரம் விரித்து காத்திருக்கின்றீர். ஜெபத்தின் வழியாக உம்மை வாழ்த்தி வணங்க எங்களுக்கு உதவி புரியும். நீரே எங்கள் ஆண்டவர், நீரே எங்கள் மீட்பர். எங்களை பற்றி உமக்கு அதிக அக்கறை உண்டு. எங்கள் மன்றாட்டுக்களை கேட்க நீர் எங்களோடு எப்போதும் இருக்கின்றீர். எனவே எங்கள் குரலுக்கு செவி சாய்த்து எங்கள் மன்றாட்டுக்களை கருணை கூர்ந்து அளித்தருளும். வல்லமை மிக்க உமது உதவியை தாழ்ந்த உள்ளத்தோடு கெஞ்சி கேட்கிறோம். தந்தையோடும் தூய ஆவியாரோடும் இறைவனாக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி புரியும் இயேசுவே, ஆமேன்.
இப்போது நம் விண்ணப்பங்களை குழந்தை இயேசுவின் திருமுன் வைப்போம். பரிவிரக்கமுள்ள தந்தையே, உமது அன்பு திருமகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு வேண்டியவையெல்லாம் அவருடைய பெயராலே உம்மிடம் நம்பிக்கையோடு கேட்குமாறு எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார். அதே நம்பிக்கையோடு இங்கு கூடியிருக்கும் உம் மக்களின் மன்றாட்டுக்களை கேட்டருள உம்மை வேண்டுகிறோம்.
அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எங்கள் திருத்தந்தைக்காகவும் ஆயர்களுக்காகவும் குருக்களுக்காகவும் துறவியர்களுக்காகவும் வேண்டுகிறோம். திருச்சபையின் வளமைக்கு உதவும் வற்றாத ஊற்றாக இவர்களின் வாழ்க்கை அமைய வேண்டுமென்று ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
நாங்கள் வேண்டிய வரங்களை பெற்றுக்கொண்ட அனைவருக்காகவும் வேண்டுகிறோம். நன்றி கூறி உம்மை வாழ்த்தி போற்றும் நல்ல உளத்தை எங்களுக்கு அளிக்க வேண்டுமென்று ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
நோயாளிகளுக்காகவும் திக்கற்றவர்களுக்காகவும் சோர்ந்திருப்போருக்காகவும் வேண்டுகிறோம். இவர்களுக்கெல்லாம் ஆறுதலின் ஆதரவின் பிறப்பிடமாக தெய்வ திருக்குழந்தையாகிய நீரே இருக்க வேண்டுமென்று ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
யார் யாருக்கு தனிப்பட்ட வரங்கள் தேவையோ அவர்களுக்காக வேண்டுகிறோம். இவர்களின் எளிய விசுவாசத்தை ஆசீர்வதித்து தம் திருவுளப்படி தெய்வ திருக்குழந்தை இவர்களின் விண்ணப்பங்களை அளித்தருள வேண்டுமென்று ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
குழந்தை இயேசுவின் பக்தர்கள் அனைவருக்காகவும் வேண்டுவோம். குழந்தை இயேசு உயிருள்ள விசுவாசத்தை இவர்களுக்கு அளித்தருள வேண்டுமென்று ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
நம் சொந்த தேவைகளுக்காக உறுதியோடு அமைதியாக ஜெபிப்போம். தந்தையே, உம் திருமகன் குழந்தை இயேசு வழியாக எங்கள் மன்றாட்டுக்களை கேட்டருளியதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். வாழ்வில் என்றுமே உமது திருவுளத்தை ஏற்று வாழும் வரமருளும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
இப்போது குழந்தை இயேசுவுக்கு நன்றி கூறி ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம்.
வானக தந்தையே, எங்கள் மீட்பராம் அற்புத குழந்தை இயேசுவின் பிறப்பில் நாங்கள் மகிழ்ச்சி கொள்கிறோம். மனுக்குலத்திற்கு நீர் அருளிய மாபெரும் கொடை அவரே. அவரின் வாழ்வும் இறப்பும் உயிர்ப்பும் இவ்வுலகில் எங்கள் உடலுக்கும் உள்ளத்திற்கும் பாதுகாப்பளித்து மறு உலகில் முடிவில்லா பேரின்பத்தை அளிப்பதாக. எங்கள் ஆண்டவராகிய அற்புத குழந்தை இயேசு வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
அற்புத குழந்தை இயேசுவே, அமைதியற்ற எங்கள் உள்ளங்களின் மேல் உமது கருணை கண்களை திருப்பி அருளுமாறு தாழ்ந்து பணிந்து வணங்கி வேண்டுகிறோம். இரக்கமே உருவான உம் இனிய இதயம் எங்கள் ஜெபத்தை கனிவோடு ஏற்று உருக்கமாக நாங்கள் மன்றாடிய இந்த வரங்களை அளித்தருளும்படி உம்மை பணிவோடு கெஞ்சி மன்றாடுகிறோம். எங்களை வாட்டி வதைக்கும் துன்ப துயரங்களையும் வேதனை சோதனைகளையும் நீக்கி உமது ஆறுதலையும் ஆதரவையும் பெற்று தந்தையோடும் தூய ஆவியாரோடும் உம்மை என்றென்றும் நாங்கள் வாழ்த்தி போற்ற அருள் புரியும். ஆமேன்.
இப்போது நாம் அனைவரும் இணைந்து குழந்தை இயேசுவிடம் ஒப்பு கொடுக்கப்படும் ஜெபமாலையும் மன்றாட்டு மாலையையும் மன உறுதியோடு ஜெபிப்போம். திருக்குடும்பத்தின் மகிமைக்காக மூன்று கர்த்தர் கற்பித்த ஜெபத்தை சொல்லுவோம்.
வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
நம் மீட்பருடைய குழந்தை பருவத்தின் பன்னிரு ஆண்டுகளின் நினைவாக தியானித்து பன்னிரு மங்கள வார்த்தை ஜெபம் ஒப்பு கொடுப்போம்.
இந்த முதல் மணியில் இயேசு பிறப்பின் அறிவிப்பை தியானிப்போம்.
எங்கள் மீட்புக்காக பரம தந்தையிடமிருந்து இறங்கி தூய ஆவியினால் கருவாகி கன்னியின் உதிரத்தில் வாக்கே மனுவுருவாகிய மிகவும் இனிய பாலனான இயேசுவே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும்.
பாலனான இயேசுவே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும்.
அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
இந்த இரண்டாம் மணியில் தூய மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்தித்ததை தியானிப்போம்.
உம் அன்னை வழியாக எலிசபெத் அம்மாளை சந்தித்து உம் முன்னோடியான அருளப்பரை தூய ஆவியினால் நிரப்பி அவருடைய தாயின் உதரத்திலே புனிதப்படுத்திய இனிய பாலனான இயேசுவே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும்.
பாலனான இயேசுவே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும்.
அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய
உண்மை பொருந்திய பெயரை பெற்று பெயரினாலும் இரக்கத்தினாலும் மீட்பு பணிக்கு குறிக்கப்பட்ட இனிய பாலனான இயேசுவே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும்.
பாலனான இயேசுவே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும்.
அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
இந்த ஆறாம் மணியில் ஞானிகளின் ஆராதனை செய்ததை தியானிப்போம்.
வழிகாட்டியாயிருந்த கிழக்கிலிருந்து வந்த விண்மீனால் ஞானிகளுக்கு காண்பிக்கப்பட்டு
பேரில் இரக்கமாயிரும்.
அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
எட்டாம் மணியில் எகிப்து நாட்டிற்கு பயணம் மேற்கொண்டதை தியானிப்போம்.
கொடிய ஏரோதினால் சாவுக்கு தேடப்பட்டு புனித சூசையப்பரால் தாயோடு எகிப்து நாட்டுக்கு கொண்டு போகப்பட்டு கொடிய கொலை நின்று மீட்கப்பட்டு மாசற்ற மறைசாட்சியரின் புகழ்ச்சிகளால் மகிமையடைந்த இனிய பாலனான இயேசுவே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும்.
பாலயே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
இந்த பதினொன்றாம் மணியில் நசரேத்தூரில் இயேசுவின் வாழ்க்கையை தியானிப்போம்.
நாசரேத்தின் திரு இல்லத்தில் தாயாருக்கும் வளர்த்த தந்தைக்கும் கீழ்ப்படிந்திருந்து வறுமையிலும் துன்பங்களிலும் இன்னல் அனுபவித்து ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வளர்ந்த இனிய பாலனான இயேசுவே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும்.
பாலனான இயேசுவே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும்.
அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடன் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
பனிரெண்டாம் மணியில் மறைநூல் அறிஞர்களுக்கிடையே இயேசு போதித்ததை தியானிப்போம்.
பன்னிரண்டு வயதில் எருசலேமுக்கு கூட்டிக் கொண்டு போகப்பட்டு தாயாராலும் வளர்த்த தந்தையாலும் தேடப்பட்டு மூன்று நாட்களுக்கு பின் மகிழ்ச்சியோடு போதகர்கள் சபை நடுவில் காணப்பட்ட இனிய பாலனான இயேசுவே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும்.
பாலனான இயேசுவே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும்.
அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளை குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். திருவருகை காலத்தின் உலக இரட்சகர் புகழ் மாலை.
சுவாமி கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றி எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி.
ஜீவியர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் நடுவரே,
எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி.
தயாபரராய் இருந்து
எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி.
தயாபரராய் இருந்து
எங்கள் பிரார்த்தனை கேட்டருளும் சுவாமி.
பிதாவினிடத்தில் நீர் நித்தியமாய் உற்பவித்ததை பார்த்து
எங்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி.
உமது ஆகமனத்தை பார்த்து
எங்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி.
உமது பிறப்பை பார்த்து
எங்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி.
உமது தாழ்மையை பார்த்து
எங்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி.
உமது வல்லபத்தை பார்த்து
எங்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி.
உமது திருமாதாவின் முகத்தை பார்த்து
எங்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி.
சமணசுகளை பார்த்து
எங்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி.
உமக்கு பிரியப்பட்ட சகலரையும் பார்த்து
எங்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி.
மோட்ச பாக்கியத்தை தர வேண்டும் என்று தேவரீரை மன்றாடுகிறோம்.
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி.
மனத்தாழ்ச்சியையும் மதுர குணத்தையும் நாங்கள் அடைய வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம்.
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி.
நாங்கள் எங்கள் சத்ராதிகளை சிநேகிக்கும் தைரியத்தை தரவிடையும் அடைய உதவி செய்ய வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம்.
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி.
நித்திய ஜீவியத்தை அடைய அநித்திய ஜீவியத்தை தடை பண்ணும் வரத்தை தந்தருள வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம்.
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி.
சரீரத்தை வதைக்கிறவர்களுக்கு பயப்படாமல் ஆத்துமத்தையும் சரீரத்தையும் நரகில் தள்ள வல்லமையுள்ள தேவனுக்கு பயந்திருக்கும் வரந்தர வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம்.
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி.
பூமியில் பொக்கிஷம் தேடாமல் மோட்சத்தில் நித்திய பொக்கிஷம் சேர்க்கும் வரந்தர வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம்.
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி.
எங்கள் அயலாரை தக்க வகையாய் அன்பு செய்ய வரந்தர வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம்.
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி.
பிறர் எங்களுக்கு செய்ய நாங்கள் விரும்பாத காரியங்களை நாங்களும் அவர்களுக்கு செய்யாதிருக்க வரந்தர வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம்.
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி.
உலக பெரும் பாதையை விட்டு தேவரீருடைய நெருக்கிறோம்.
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி.
நாங்கள் உமது கற்பனையை புத்தியில் வைத்துக்கொண்டு ஞானக்கனி விளைவிக்க வரந்தர வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம்.
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி.
எங்கள் மரண நேரத்தில் நாங்கள் வெகு ஜாக்கிரதையாய் இருக்க வரந்தர வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம்.
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி.
முடிவு பரியந்தம் நன்மையில் நிலை கொண்டிருக்க வரம் தர வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம்.
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே,
எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே,
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி.
உமது பெரும் இரக்கப்படி எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி. ஜெபிப்போமாக. சுவாமி, ஒன்றுமில்லாமையிலிருந்து மனிதனை உண்டாக்கி அவன் ஈடேற புத்திக்கு எட்டாத இரட்சணியத்தை உமது திருக்குமாரனை கொண்டு உண்டு பண்ணினீரே. நாங்கள் உம்மை முழு பக்தியோடையும் முழு மனதோடையும் முழு நினைவோடையும் சிநேகிக்கும் வரத்தை தந்தருள வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். இந்த மன்றாட்டை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துநாதர் மூலமாய் தந்தருள வேண்டுமென்று வேண்டிக் கொள்கிறோம். ஆமேன்.
கிறிஸ்து பிறப்பு விழாவுக்கு நவநாள் ஜெபம். ஓர் எல்லை தொடங்கி மறு எல்லை வரை அனைத்தையும் திடமாகவும் துணிவாகவும் இனிதே நடத்தி வரும் உன்னதரின் திருவாயினின்று புறப்படும் ஞானமே, நீதியின் பாதையையும் உண்மையின் வழியையும் எமக்கு படிப்பித்தருள வந்தருளும் சுவாமி, வந்தருளும்.
என்னில் வா குழந்தை இயேசுவே, என் இதயம் அழைத்தது, மனம் தேடும் அமைதியை குழந்தையே தாருமே.
அளவற்ற நிறை வல்லமையே, இஸ்ரவேல் வீட்டாரின் தலைவரே, மோசேக்கு முட்புதரின் நடுவே தீப்பிழம்பில் தோன்றினீரே. அவருக்கு சீனாய் மலையில் திருச்சட்டத்தை கொடுத்தீரே. உம் திருக்கை வல்லமையோடு எங்களை மீட்க வந்தருளும் சுவாமி, வந்தருளும்.
என்னில் வா குழந்தை இயேசுவே, என் இதயம் அழைத்தது, மனம் தேடும் அமைதியை குழந்தையே தாருமே.
மக்கள் அனைவருக்கும் அடையாளமாக ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து துளிர்க்கும் தளிர் தண்டே, உம் திருமுன் அரசர்கள் மௌனம் காப்பார்கள், மக்கள் மன்றாடுவார்கள் அல்லவா? தாமதிக்காமல் எங்களை மீட்க வந்தருளும் சுவாமி, வந்தருளும்.
என்னில் வா குழந்தை இயேசுவை என் இதயம் அழைத்தது, மனம் தேடும் அமைதியை குழந்தையே தாருமே.
தாவீதின் திறவுகோலே, இஸ்ரேல் வீட்டாரின் செங்கோலே, நீர் திறந்துவிட்டால் ஒருவனும் பூட்ட இயலாது, நீர் பூட்டிவிட்டால் ஒருவனும் திறக்க இயலாது அல்லவா? சிறையில் கட்டுண்டு கிடப்பவரை வெளியே கொணரவும், இருளிலும் சாவின் நிழலிலும் அமர்ந்திருப்பவரை விடுவிக்கவும் வந்தருளும் சுவாமி, வந்தருளும்.
என்னில் வா குழந்தை இயேசுவை என் இதயம் அழைத்தது, மனம் தேடும் அமைதியை குழந்தையே தாருமே.
ஏழு ஞாயிறே, முடிவிலா ஒளியின் சுடரே, நீதியின் கதிரவனே, இருளிலும் சாவின் நிழலிலும் அமர்ந்திருப்பவரை விடுவிக்க வந்தருளும் சுவாமி, வந்தருளும்.
என்னில் வா குழந்தை இயேசுவை என் இதயம் அழைத்தது, மனம் தேடும் அமைதியை குழந்தையே தாருமே.
மக்கள் அனைவரும் விரும்புகிற மன்னவரே, இரு பகுதிகளையும் ஒன்றாய் இணைக்கும் மூலைக்கல்லே, மண்ணிலிருந்து நீர் உருவாக்கிய மனிதனை மீட்க வந்தருளும் சுவாமி, வந்தருளும்.
என்னில் வா குழந்தை இயேசுவை என் இதயம் அழைத்தது, மனம் தேடும் அமைதியை குழந்தையே தாருமே.
எமக்கு சட்டம் இயற்றி ஆளும் இமானுவேலே, மக்கள் எதிர்பார்க்கும் மீட்பரே, எம்மை மீட்க வந்தருளும் சுவாமி, வந்தருளும்.
என்னில் வா குழந்தை இயேசுவை என் இதயம் அழைத்தது, மனம் தேடும் அமைதியை குழந்தையே தாருமே.
உமது அன்பில் நம்பிக்கை கொண்டுள்ள உம் மக்களுக்கு புதிய துணிவை தரும் ஆண்டவரே, உம் அரசின் மகிழ்ச்சியால் எம்மை நிரப்பி அருள வந்தருளும் சுவாமி, வந்தருளும்.
என்னில் வா குழந்தை இயேசுவை என் இதயம் அழைத்தது, மனம் தேடும் அமைதியை குழந்தையே தாருமே.
முடிவற்ற ஆட்சியை கொண்டவரும் முழுமுதற் பொருளுமான இறைவா, வல்லவரே, அமைதியின் அரசே, உம் இல்லத்தை மகிழ்ச்சியால் நிரப்பியருள உம் அரச அரியணையிலிருந்து வந்தருளும் சுவாமி, வந்தருளும்.
என்னில் வா குழந்தை இயேசுவே, என் இதயம் அழைத்தது. மனம் தேடும் அமைதியை குழந்தையே தாருமே.
ஜெபிப்போமாக. ஆண்டவராகிய இயேசுவே, விரைந்து வாரும், காலந்தாழ்த்தாதேயும். உமது பரிவிரக்கத்தில் நம்பிக்கை கொள்ளும் நாங்கள் உமது வருகையினால் ஆறுதலும் ஆதரவும் பெறுவோமாக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் இறைவனாக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.
அற்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.